உங்க பேர் என்னங்க பாட்டி?
ஆ
உங்க பேரு பேர் என்னங்க பாட்டி?
பேர் பேச்சிமா.
பேட்டிமா.
பேச்சிமா.
பேச்சு. ஓகேங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு குழந்தைங்க எவ்வளோங்க?
அவர் பேர் ஆறுமுகம்.
ஓகேங்க. குழ- குழந்தைங்க உங்களுக்கு எவ்வளோ இருக்கிறாங்க?
ஆ, பசங்க மூணு பேர், பிள்ளைங்க ரெண்டு பேர்.
ஆ ஓகேங்க. உங்க லைஃப்ல வந்து நல்லா இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் எல்லாம் இருக்குல்லங்க.
ம்.
அந்த லெசன்ஸ் எல்லாம் எங்களை மாதிரி நெக்ஸ்ட் ஜெனரேஷன்ஸ்க்கு வந்து என்ன சொல்லுவீங்க நீங்க?
ஆமாம். ம். உங்கள் எங்களை மாதிரி இருந்து என்ன இப்போ படிக்கவே மதிப்பு இல்லை.
ம்.
அப்போ யார் படிக்க வச்சாங்க? பிள்ளைங்க படிக்கக்கூடாது. நீங்கள் என்ன என்ன படிக்கிறீங்க?
இப்போ வந்து நான் வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
படிக்கிறீங்க.
ஆ.
அப்போ எல்லாம் படிக்க வைக்க மாட்டாங்க.
ஓ ஓகேங்க.
நேரத்தில் மழை மலர்ந்து இருக்கிற மலரை கொண்டு வந்து கீழே போட்டு மலர்ந்து எழுதுறது எப்படி?
ம்.
ஆனால் அவனால மலர் மலர்ந்து எழுதுறது கையிலே.
ஓ ஓகே. ஆ.
அது படிக்கணும் நீங்கள் இல்லை. ம்
ம் ஓகேங்க.
நாங்கெல்லாம் படிக்க மாட்டோம். நீங்கள் எல்லாம் படித்தா தான் அவனுக்கு பொழைக்கிற அறிவுரை எல்லாம் படிக்க முடியாது.
ம். ம். ம்.
நல்லா பெரிய படிப்பாக படிங்க, பெரிய படிப்புக்கு போங்க.
ம். ஓகே.
வேச்சானமாக படிப்படியே உடுக்கணும்.
ம் ஓகேங்க. நெக்ஸ்ட் இயர்.
விளையாட போகிற அப்படி இப்படின்னு படிப்பை படிக்கணும்.
ம்.
நல்லா படிச்சாமி.
ஆ படிக்கிறேங்க. தீபாவளி பொங்கல் எல்லாம் நிறையா வருதுலங்க.
ம்.
அப்போ வந்து நீங்க சின்ன சின்ன பிள்ளையா இருக்கும்போது உங்களுக்கு வந்து என்னென்ன சாப்பாடெல்லாம் செய்யறதுக்கு பிடிக்கும்?
அப்போ அரிசி போட்டு ஆக்குனாரு, நோம்பிக்கிட்டே அரிசி போட்டு ஆக்குவாங்க.
ஆ. ம். ம்.
சோளம் குத்தி போடுறது, கம்பு, ராகி எல்லாம் செய்வோம்.
ம் ஓகேங்க.
விளையாடிட்டு இருக்கும்போது மகாத்மா காந்தி சின்னக்காளி வந்து கருப்பூர் வந்திருக்கிறாரு. எங்கள் ஊர் கருப்பூர்.
ம்.
கருப்பூர் வந்து அந்த ஆம்பளை எல்லாம் அழகா துண்டு வேட்டி கட்டிட்டு மகாத்மா காந்தி மின்னு கூட்டு போகிறாங்க.
ம் ம்.
அந்த தடத்தில் வார தடத்தில் தொக்காய் எழும்புவாங்க. சின்ன காளி வாழ்த்து எனக்கு போய் போகிற தேர் உரத்திட்டு ஓடணும். சின்ன பிள்ளைங்க பத்து வருஷத்துக்கு அப்புறம் பா ஓடுறது, அது இருக்கிறது, அப்படி போகிறது, நெய்யறது, இதுவே வேலை.
ம் ம். சரி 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 சரி.
எனக்கு ஒன்றுமே இல்லை, சுகரும் இல்லை, சர்க்கரையும் இல்லை.
அங்க பார்த்து சொல்லுங்க.
கம்பு, ராகி, சோளம் குத்தி போடுறது, ராகி நெரிக்கிறது, ராகி நெரிச்சு வந்து வந்து கழிக்கிறது, அதுக்கு கீரை கொண்டு வந்து கடையிறது, அதுவே வேற. சின்ன பிள்ளையிலே தோட்டம் தோட்டமாக போய் கீரை கொடுத்துட்டு வர்றது.
சரி சரிங்க.
அதுவே கழித்தே எனக்கு பிடிச்சி. ராகி நெரிச்சு கழிக்கிறதுனா அது கீரை கடந்தா நல்லா இருக்குது. அதுவே பிடிச்சி.
ஆ, இந்த பாட்டி நம்மளுக்கு எல்லாத்துக்கும் இன்ஸ்பைரிங்காக இருக்கிறாங்க. இந்த பாட்டி எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கிறாங்க. ஆல்சோ எதுக்கு ஹெல்த்தியாக இருக்கிறாங்களா, இவங்களோட லைஃப் ஸ்டைல் தான். ஸோ நம்மளும் நம்மளோட லைஃப் ஸ்டைல் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக க்ளீனாக வச்சுக்கிட்டோம்னா நம்மளும் இந்த பாட்டி மாதிரி ஹெல்த்தியாக இருக்கலாம். So I hope you enjoy the video. Bye.